ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஆஹா கல்யாணம் இந்த ரெண்டு சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாண்டியன் ஸ்டோர்ஸ் நேற்று வந்து கோமதி வந்து மீனாட்ட சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து நான் சொல்ல போகிறேன், இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு நான் தான் காரணம், கதிர்க்கும் ராஜுக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்ல போகிறேன் அப்படின்னதும் உடனே மீனா வந்து கோமதிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னத்தை நீங்கள் புரிஞ்சு தான் வந்து பேசுகிறீங்களா, இந்த உண்மை இப்போ சொல்கிறதால மட்டும் எந்த பிரச்சனையும் எல்லாம் தீர்ந்துடும்னு நான் சொல்லி நினைக்கிறீங்களா, அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பமாகும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், மாமா வந்து உங்கள் மேலே கோச்சிக்க மாட்டாங்களா மறைச்சிட்டேன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி என் வீட்டுக்காரர் என் மேலே கோச்சிக்க மாட்டாங்களா, எல்லாத்துக்கும் மேலே ராஜியை பற்றி கொஞ்சமாவது நினச்சி பாருங்க, அவள் வாழ்க்கையே வந்து கேள்விக்குறி மாதிரி ஆகி போயிடாதா, அதனால எது செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க, தயவு செஞ்சு நீங்கள் இப்போ வந்து அவசரப்படாதீங்க, இப் அப்புறம் நீங்கள் வந்து அவசரப்பட்டு உண்மை சொல்லிட்டீங்கன்னா இத்தனை நாள் நீங்கள் எதுக்காக கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே வந்து வீணாக போயிடும், அதை நீங்கள் நல்லா மனசில் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னா ஆமாம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான், அதுக்கப்புறம் வந்து என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நான் வந்து உங்கள் மாமா வந்து மன்னிக்க மாட்டேன், அவர் கூட நான் வந்து இனிமேல் பேசவே மாட்டேன், என் பையனை வந்து அவர் அடிச்சிட்டார்ல, என் பையன் பாரு என் கூடயே வந்து பேசாமல் இருக்கான், அப்படி இருந்தும் வந்து அவனை போட்டு எப்போ பார்த்தாலும் அடிச்சிட்டு இருக்காரு, அவன் என்ன தப்பு பண்ணான் அப்படின்ற மாதிரி வந்து கோமதி கோவமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் டைனிங் டேபிளில் வந்து எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க, சரவணன், மயில், அதுக்கப்புறம் வந்து பழனி, செந்தில் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க, அரசி, அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து உட்கார்றாரு. கோமதி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பாத்திரத்தையும் கொண்டு வந்து டொக்கு டொக்குன்னு வைக்கிறாங்க. என்னது இது பாத்திரம்லாம் வந்து ஏதாவது ஒடுங்கிட போகுது அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு வந்து கோமதி கோவமாக இருக்காங்கன்றதே தெரியல, நம்ம கோமதியும் வந்து சினுங்கிட்டே இருந்தால் ஒவ்வொன்றும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா மீனாக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, ஓ ஓஹோ அத்தை வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலு கூட தெரிஞ்சிருச்சு. ஆனால் பாவம் பாண்டியனுக்கு தான் தெரியல கோமதி கோவமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் வழக்கம் போல் வந்து எல்லார்ட்டையும் நார்மலாக பேசிட்டு அவர் வந்து சாப்பிட்டு போயிடுறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து அந்த தட்டெல்லாம் பற்றி பேசுறாரு, பார்த்து வையி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் பழைய காலத்து பொருள் மாதிரியெல்லாம் வராது அப்படின்ற மாதிரி உடனே தங்கமயில் எங்கெல்லாம் வந்து கேப் கிடைக்குதோ அங்கெல்லாம் பாண்டியன்ட்டு வந்து ஸ்கோர் பண்ண பார்க்குறாங்க தங்கமயில். இதெல்லாம் அந்த காலத்து பாத்திரம், இப்போல்லாம் இந்த மாதிரி பாத்திரம் எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்லவும் உடனே தங்கமயில் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் மாமா எங்கள் வீட்டில் கூட நாங்கள் வந்து அந்த காலத்து பாத்திரத்தை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அது மாதிரி தரமான பொருள்லாம் இப்போ இல்லை அப்படின்னதும் உடனே அரசி வந்து சொல்கிறாங்க, ஏன் நீ அப்பா தான் அந்த காலத்தை பற்றி பேசுகிறாங்கன்னா அவர் அந்த காலத்து ஆள், அவருக்கு வயசாயிடுச்சு, ஓகே, நீங்கள் இந்த காலத்து பொண்ணு தானே, நீங்களும் என்ன அவரை மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, கிட்டத்தட்ட பூமர் மாதிரி பேசாதீங்கன்னு அரசி வந்து சொல்லுது. உடனே மயில் வந்து சொல்கிறாங்க, எந்த காலமாக இருந்தால் என்ன, பழசு தான் எப்போவுமே பெஸ்ட்டுன்றதை நம்ம ஒத்துக்க வேண்டாமா அப்படின்ற மாதிரி மயில் வந்து சொல்ல உடனே பாண்டியன் வந்துட்டு ஆமாப்பா கரெக்டாக சொன்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு ஜால்ரா அடிக்கிறாரு. ஐயோ கிரிஞ்சு பண்ணுறாங்களே அப்படின்னு மனசுக்குள்ளாரே நினச்சிக்கிறாங்க மீனா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோமதி, மீனா, ராஜி மூணு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோமதி வந்து சொல்கிறாங்க, நான் கோவமாக இருக்குன்னு கூட கண்டுபிடிக்க முடியல, இவரை கூட நான் எப்படி தான் எத்தனை வருஷம் குப்பை கொட்டினே தெரியல அப்படின்ற மாதிரி வந்து கோமதி வந்து சலிச்சுட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மயில் வந்து வராங்க, அத்தை நான் வேணா பரிமாறவா அப்படின்றாங்க. இல்லைம்மா பரவாயில்ல நாங்களே பரிமாறிக்கிறோம் அப்படின்னது, என்னத்தை என்ன இந்த வேலையும் செய்ய விட மாட்டேன்றீங்க, இந்த வேலையை கூட செய்ய விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாவமாக கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு கோமதி வந்து பரிமாறதுக்கு அலோ பண்ணா மயில் வந்து அவங்க வேலையை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜி நான் ஒரு விஷயம் கேட்பேன், நீ தப்பாக நினச்சக்கூடாது அப்படின்னது என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து பொறுமையாக தான் கேட்குறாங்க. உடனே வந்து மயில் வந்து சொல்கிறாங்க, இல்லை மாமா வந்து எல்லாரும் இருக்கும் போதே வந்து கதிர் தம்பி அடிச்சிட்டாங்க, உனக்கு கோவமே வரலையா அப்படின்னதும், எனக்கு எதுக்குக்கா கோவம் வரப்போகுது, கோவம்லாம் எதுவும் இல்லை அப்படின்றாங்க. அது எப்படி அது எப்படி கோவம் வராமல் இருக்கும், அவர் வந்து உன் புருஷன் இல்லையா, அப்போ வந்து கண்டிப்பாக உனக்கு கோவம் வரதானே செய்யும் அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் கூட தான் பிரச்சனைலாம் நடக்கும், சண்டைலாம் நடக்கும், எங்கள் அப்பாவும் பெரியப்பாவும் எங்கள் அண்ணனை போட்டு அடிப்பாங்க, அதுக்காக எங்கள் அண்ணன் என்ன அவங்க கிட்டலாம் பேசாமல் இருக்கா, அப்பான்னா கண்டிக்கிற உரிமைலாம் அவங்களுக்கு எப்போவுமே இருக்குதானே, எனக்கெல்லாம் எந்த கோவமும் இல்லை அப்படின்றாங்க. இருந்தாலும் வந்து எல்லாரும் முன்னாடியும் கதிர் தம்பி அடித்தது வந்து தப்பு தான், மாமா பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, எனக்கு மாமா மேலெல்லாம் எந்த கோவமும் கிடையாது, வருத்தம் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்க முடியாது ராஜி, வந்து மாமா வந்து தப்பு செஞ்சாலும் தப்பு தப்பு தான் நீ வந்து சொல்ல வேண்டாமா அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, இதில் இது என்னக்கா இருக்குது, எங்கள் வீட்டில் கூட தான் எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து என்னை வந்து கண்டிப்பாங்க, திட்டுவாங்க, தப்பு பண்ணால் வந்து அடிக்க கூட தான் செய்வாங்க. நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் டிவி பார்த்துட்டே இருக்கிறதுக்கு, ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறதுக்கு, இல்லை அம்மா ஏதாவது வேலை சொல்லிட்டு போனால் அது செய்யாமல் எப்பயாவது மறந்துருப்பீங்க, அதுக்கெல்லாம் உங்கள் வீட்டில் திட்டினதே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மீனா. சேச்சே, நான்லாம் எங்கள் வீட்டில் எதுக்குமே திட்டு வாங்கினதே இல்லை, எங்கள் அம்மாவும் என்னை திட்டினதே இல்லை, நானும் திட்டின மாதிரி வச்சுக்கிட்டதே இல்லை, அவங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே நான் கேட்டுருவேன், அவங்க சொல்கிறத நம்ம கேட்டுட்டா ஏன் வீட்டில் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை வரப்போகுது அப்படின்றாங்க மயில். உடனே மீனா வந்து பொறுமையாக சொல்கிறாங்க, சரி நீங்கள் வேணால் அப்படி இருந்துட்டு போங்கக்கா, ஆனால் வீடுன்னு இருந்தால் பிரச்சனை வரதா செய்யும், அப்பா அம்மான் இருந்தால் பசங்களை திட்ட தான் செய்வாங்க, அடிக்க தான் செய்வாங்க, அதெல்லாம் வந்து பெருசாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோமதி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் மாமாவை வந்து நான் விரும்புகிறேன்னு சொல்லி தெரிஞ்சது, எங்கள் அண்ணனுங்க என்னை அடித்தானுங்க பாரு ஒரு அடி, அதெல்லாம் வந்து நினச்சி பார்த்தா வாழ்க்கை ஃபுல்லாகவே அவங்ககிட்டலாம் நான் பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் வேற, இவரை வந்து நான் லவ் பண்ணுறேன்னு வீட்டில் வந்து சொன்னதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா என்னை வந்து எப்படி போட்டு அடித்தாங்க தெரியுமா, அதெல்லாம் வந்து யோசிக்கும் போது நானும் தான் அவங்க கிட்டலாம் பேசவே கூடாது, அதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி வந்து மீனாவும் கோமதியும் வந்து சொல்ல, எனக்கு என்னவோப்பா மாமா பண்ணது தப்புன்னு தான் தோணுது, அது எப்படி தான் ராஜி உனக்கு கோவம் வரலன்னு எனக்கு தெரியல, சரி நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி விடுறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் ராஜி கிட்ட அவங்களோட ஆட்டம் வந்து செல்லுபடி ஆகலை, அதனால சரின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து உள்ளே போயிடுறாங்க. இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா கதிர் எதையோ ஒரு விஷயத்தை யோசிச்சு நின்றுட்டு இருக்காரு. அப்போ பழனி, சரவணன், செந்தில் இவங்கெல்லாம் வராங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கு அப்படின்னதும், நான் வந்து புதுசாக ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கிறேன் அப்படின்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னது, வாங்க வாங்க உட்காருங்க எல்லாருக்கும் சொல்கிறேன் அப்படின்றாங்க. என்னடா விஷயம் சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்பா வந்து ஏன் என் மேலே கோவப்படுறாரு, நான் எதுக்கும் உருப்படாமல் தண்டமாக போயிடுவேன் தானே நினைக்கிறாரு, அவர் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி கதிர் வந்து சொல்கிறாரு. இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, சரி அதுக்காக நீ என்ன பண்ண போற, படித்து கலெக்டர் ஆக போறியா அப்படின்றாரு செந்தில். சேச்சா ஐயோ படித்து கலெக்டர் ஆகுறதுலாம் ஆகாதுன்னு, நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பிஸ்னஸ் அப்படின்றாங்க. அதுதான் தெரியல அப்படின்றாங்க. முதலீடு அதுவும் எனக்கு தெரிலண்ணே, ஆனால் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன், அதுலேருந்து வருமானத்தை வச்சு இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன், இப்படி படிப்படியாக நான் வந்து வாழ்க்கையில் முன்னேறிட்டு போனால் அவருக்கு வந்து என்னை கண்டா ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்ற மாதிரி கதிர் வந்து ரொம்ப க்யூட்டாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து காமெடியாக பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்டு மீனாவும் ராஜுவும் வந்து கலந்துக்கிறாங்க. என்ன கதிர் பயங்கரமான பிளானாக இருக்கே அப்படின்னதும், ஆமா நீ நல்லா சம்பாரிச்சு குன்னக்குடியில் இதை விட பெரிய வீடாக கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கதிர் வீடு கட்டுறதா கட்டுற, என் ஆஃபீஸ் பக்கத்தில் வந்து கட்டுறியா, எனக்கு ஆஃபீஸ் போயிட்டு வர ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னது. என்ன நீ இப்படி கேட்டீங்க, நான் வந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பித்ததும் நீங்கள் எதுக்கு அண்ணி வேலைக்கு போகணும், நீங்கள் ராணி மாதிரி வீட்டில் இருக்கலாம்னு சொல்கிறாரு. இதை கேட்கும்போது மீனாக்கு ரொம்ப குஷியாயிடுது. நம்மளுக்குமே அதை கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மீனா வந்து கதிரை கொழுந்தனாரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுறாங்க. இந்த கொழுந்தனாரே எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? எஸ், பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா கதிரை வந்து நம்ம மீனா கொழுந்தனாரே கொழுந்தனார் என்ன கூப்பிடுவாங்க. அந்த பாண்டிங் எல்லாமே பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனா புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த பாண்டிங் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இவங்கெல்லாம் வந்து சரி நீங்கள்லாம் ஜாலியாக பேசிட்டுருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நாங்கள் இங்கேயே படுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க செந்திலும் கதிரும். சரின்னு சொல்லிட்டு இவங்களும் மீனாவும் ராஜும் சரி சரி ஓகே என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரவணனும் இங்கேயே படுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிடுறாரு. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்து எங்கே இன்னும் மாமாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு வராங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சும்மா பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் மாமா நீங்கள் தூக்கம் தூங்க வரலையா அப்படின்ற மாதிரி வந்து மயில் வந்து கேட்குறாங்க. உடனே நீ போ மயில், நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் மயில் வந்து சரி மாமா சீக்கிரம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கீழே போயிடுறாங்க. அப்போ வந்து செந்தில் வந்து கேட்குறாரு, ஏன் இன்னைக்கு வந்து எல்லாரும் இங்கே மாடியில் தூங்கலான்னு சொல்லிட்டு தானே வந்து நாங்கள் பேசிக்கிட்டோம், ஆனால் நீ என்னன்னா இப்போ கீழே போகிறேன்னு சொல்கிற அப்படின்னதும், இல்லைடா வந்து நான் கீழே போகலன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவா, ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவா, அதனால நான் வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து கீழே போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அப்புறம் என்ன நம்ம கூட வந்து இருக்குன்னு சொன்னதெல்லாம் அப்போ என்ன பொய்யா அப்படின்னா தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் எப்படியும் விடிய காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்துடுவா வீட்டு வேலை செய்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறதே கொஞ்சம் லேட்டாக பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து போனேன்னு வையேன், அதுக்கப்புறம் போய் அங்கே தூங்குற மாதிரி தூங்கினா அப்புறம் அவள் எழுந்தா அவள் வேலை பார்க்க போயிடுவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பழனி வந்து சொல்கிறாங்க, நல்லா கல்யாணம் கொஞ்சம் நாள்லையே ஒய்ஃபை வந்து எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்க அப்படின்ற மாதிரி வந்து இப்போ இவங்க எல்லாரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆஹா கல்யாணம். இப்போ பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து அவங்க ஃப்ரெண்டு ஸ்வேதா கூட காரில் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்களோட டைவர்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது பொத்தம் பொதுவாக டைவர்ஸ் டைவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அது வந்து அநேகமாக அவங்க ஃப்ரெண்டுக்காக தான் இருக்கும் அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகா வந்து சூர்யாக்காக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி ஆஃபீஸ்க்கு கொண்டு வராங்க. வழியில் வந்து ஆட்டோ ரிப்பேர் ஆனதுனால வந்து மகா வந்து ஆட்டோவில் உட்காந்துட்ருக்காங்க.
அப்போ கரெக்டாக சூர்யாவோட கார் வந்து கிராஸ் பண்ணுது. ஸ்வேதா காரில் இருக்கிறத வந்து மகா வந்து கவனிக்கல. கரெக்டாக ஸ்வேதாவோட மொபைல் வந்து கீழே விழுது. அதை குனிஞ்சு எடுக்கிறாங்க ஸ்வேதா. இவங்க கார் கிராஸ் பண்ணும்போது சூர்யா மட்டும்தான் காரில் வந்து இருக்காங்க. உடனே மகா வந்து யோசிக்கிறாங்க, காலையில் ஏதோ அவசரமாக மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தார். ஆனால் என்னன்னா இப்போ தான் வந்து காரில் போயிட்டுருக்காரு, சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து சூர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. எங்கே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன், ஃபோனை வைக்கிறேன், அப்புறமா பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. உடனே மகாக்கு வந்து என்னது இது, இந்த மாதிரி வந்து பொய் சொல்கிறாரே அப்படின்ற மாதிரி வந்து மகாக்கு வந்து தோணுது. உடனே ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, சாரி சூர்யா, என்னால் தான் வந்து நீங்கள் மகாட்ட வந்து பொய் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னதும் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நீ வந்து அட்வொகேட்டை பேசுனியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே அதுக்கு ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, அவரோட ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சா, அவங்க வந்து நம்மளை ஆஃபீஸ்லேயே வந்து பார்க்குறாங்களா, நம்ம அங்கே போகலாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி ஆஃபீஸ்க்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சரின்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஆட்டோ வந்து ரெடி ஆகுது. அப்போ வந்து மகா வந்து ஆஃபீஸ் வந்து கிளம்பி வராங்க. அப்போது அங்கெல்லாம் வந்து அட்வொகேட் வந்து பார்த்துட்டு பேசிட்டு போயிடுறாங்க. அப்போ சூர்யாவும் ஸ்வேதாவும் ரூமில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட் சொன்னது கரெக்டு தானே, இப்போ மியூச்சுவலாக போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கா சூர்யா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க ஸ்வேதா. அதான் ரெண்டு பேரும் ஊடகமாக பேசிக்கிற மாதிரியே காட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சூர்யா வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நான் எப்படியாவது வந்து நான் வந்து சமாளிச்சிடுறேன், நான் வந்து மியூச்சுவல் டைவர்ஸ்க்கே வந்து நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து அவர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகா வந்து ஆஃபீஸ்க்கு டவுட்டாகவே வராங்க. என்னது இது, இவர் இப்போ தான் ஆஃபீஸ்க்கே வராரு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே வராங்க. அப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்களாம் விஷ் பண்ணுறாங்க. சூர்யாவோட கேபினுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்க பார்க்குறாங்க. ஆனால் அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவும் ஸ்வேதாவும் பேசிட்டு இருக்கிறது மகாவுக்கு வந்து வெளியில் வந்து கேட்குது. அதாவது அவங்க வந்து கம்ப்ளீட்டாக வந்து கேட்கல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் எதுனாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீ வந்து என்னை நம்ப, நீ எதுவும் பயப்படாத அப்படின்ற மாதிரிலாம் சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்காரு ஸ்வேதாட்ட. உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேசிட்டு இருக்காங்க, யார் இருக்காங்க தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து மகா வந்து யோசிச்சுட்டு வெளியில வந்து அந்த ரிசப்ஷன்ல கீழே வந்து உட்காந்துடுறாங்க. அங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து பாட்டி எல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி பாட்டி எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல, யாரும் என்னை வந்து சரியாகவே கவனிக்க மாட்டேன்றாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து சித்ராக்கு தெரிஞ்சிடுது, போச்சு ஏதோ ட்ராமா பண்ணுறா அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏமா என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து கேட்க, இல்லை நான் ஜூஸ் கேட்டு எவ்வளோ நேரம் ஆகுது, அத்தை இன்னும் போட்டே கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்து நல்லா போட்டு கொடுத்துட்றாங்க மா ஐஸ்வர்யா. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி வந்து திட்டுறாங்க, ஏன் சித்ரா அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவளை வந்து நல்லா பார்த்துக்கிறது தானே உன்னோட கடமை, ஒரு ஜூஸ் கூட நீ போட்டு தர மாட்டியா அப்படின்ற மாதிரி சொன்னதும், சாச்சா அப்படியெல்லாம் இல்லைக்கா, அதோ இப்பயே போய் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாக்காக ஜூஸ் போட்டு வராங்க சித்ரா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இந்த மாதிரிலாம் வந்து வேணும்னே வந்து போட்டு கொடுத்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி சித்ரா வந்து கேட்குறாங்க. ஏன் நீங்கள் மட்டும்தான் வந்து அடுத்தவங்களை வந்து ட்ரிகர் பண்ணி பிரச்சனை பண்ண பார்ப்பீங்களா, என்னமோ வந்து சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி வந்து நீங்கள் வந்து அனாமிகா கிட்ட மகாவுக்கு வந்து பிரச்சனை கொடுக்க சொல்லி சொன்னதெல்லாம் நான் வந்து கேட்கலன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நான் எல்லாமே வந்து கேட்டுட்டேன். தேவையில்லாமல் என்னையோ மகாவையோ டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து நான் டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிடுவேன். ஒழுங்காக உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், தேவையில்லாமல் எதையும் தூண்டி விட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சித்ரா வந்து எச்சரிச்சுட்டு போகிறாங்க. அதே மாதிரி ரூமில் போய் கௌதம்கிட்டையும் எச்சரிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து உங்கள் அம்மாவை இப்போ தான் வந்து நான் வார்னிங் பண்ணிட்டு வந்திருக்கேன், அதே தான் உங்களுக்கும், தேவையில்லாமல் என்னையோ மகாவையோ ஏதாவது டிஸ்டர்ப் பண்ண பார்த்தீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், பெரிய பிரச்சனையாக்கி விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா வந்து கௌதமை வந்து வார்ன் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சே அன்றைக்கி மண்டபத்துலேருந்து ப்ரோ அழுதுகிட்டே போனாலே அதுக்கப்புறம் நம்ம பேசக்கூட இல்லையே, இப்போ ஃபோன் பண்ணி சமாதானப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிரபாவுக்கு கால் பண்ணுறாங்க விஜய். ஆனால் பிரபா வந்துட்டு அந்த காலை வந்து அட்டன் பண்ணுறதில்ல. அனாமிகா வந்துடுறாங்க. யாருக்கு கால் பண்ண அப்படின்னது, நான் வேற யாருக்கு கால் பண்ண போகிறேன், எல்லாம் ப்ரோக்கு தான், அன்றைக்கி மண்டபத்துலேருந்து அழுதுகிட்டே போனால சரி அதான் பேசலான்னு பார்த்தேன் அப்படின்னதும் உடனே அனாமிகா வந்து விஜய்கிட்ட சொல்கிறாங்க, இந்த பாரு விஜய், கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ரோ ப்ரோன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தோம், எல்லாம் ஓகே தான். ஆனால் எப்போ அவள் மனசில் வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குன்னு தெரிஞ்சதோ அதோட வந்து நீ அவளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிக்கிறது தான் நல்லது அப்படின்னதும், என்ன இந்த மாதிரி ஒரு நார்மல் ஒய்ஃப் மாதிரி பேசுகிற அப்படின்ற மாதிரி விஜய் வந்து கேட்குறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் தெரியும், ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணும். இதுக்கு மேலே நீ வந்து அவளோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது அவ்வளோவா நல்லா இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன், நான் சொல்கிறத மட்டும் செய் அப்படின்ற மாதிரி வந்து விஜய்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க அனாமிகா. விஜய்க்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மகா வந்து கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் ரூமில் பேசி முடிச்சுட்டு சூர்யாவும் ஸ்வேதாவும் வெளியில் வராங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து மகாவை கிராஸ் பண்ணி போகிறாங்க. ஆனால் சூர்யா வந்து மகா வந்து கவனிக்கல, மகா வந்து பார்த்துட்டே இருக்காங்க. அவங்கள வந்து கார் ஏற்றி அனுப்பி விட்டுட்டு சூர்யா வந்து ரிட்டர்ன் வராரு. அப்போ தான் மகா வந்து உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்குறாரு. மகா வந்து அப்படியே சூர்யாவோட முகத்தையே பார்க்காம எதையோ யோசிச்சுட்டு அவங்க பாட்டிக்கு அவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. உடனே சூர்யா வந்து கிட்ட வராரு, மகாவை முகத்தையே பார்த்துட்டு இருக்காரு சூர்யா. அதோட வந்து இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு தான் தெரியும் என்ன ஏதுன்றதை வந்து மகாட்ட வந்து சொல்கிறாரா, இல்லை இந்த விஷயத்தை வந்து மகாட்ட வந்து மறைக்கிறாரா, மகா வந்து கண்டுபிடிக்கிறாங்களா, இதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஏதாவது ப்ராப்ளம் வரப்போகுதா அப்படின்றதெல்லாம் அடுத்த எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு சீரியலோட ப்ரிவியூ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.